Hello friends, welcome to government job ideas. So உங்களுக்கு தமிழக அரசுலேருந்து பாருங்கள், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகத்தில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 10th முடிச்சுட்டு நீங்கள் அவங்க கேட்டிருக்கூடிய லெவலில் வந்து சர்டிஃபிகேட் வச்சுருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 24,200 வரைக்கும் சேலரி வந்து வரும். எக்ஸாம் இல்லாமல் ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 18 அக்டோபருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம், நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், செய்தி மக்கள் தொடர்பு துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி வந்து திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்து விட்டுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா தூத்துக்குடி மாவட்டத்துக்குமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மாவட்ட வாரியாக வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் எந்த மாவட்டங்கிறத கமெண்ட்டில் தெரிவிங்க. வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா கீழே வந்து பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபார்மே கொடுத்துட்டாங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து ரைட் சைடு வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேம்லேருந்து, உங்களோட தந்தை பேர்லேருந்து, உங்களோட பாலினம், பிறந்த தேதி, ஸோ தேசியம், இனம், தற்போதைய முகவரி, நிரந்தர முகவரி, கல்வி தகுதிகள், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஸோ விண்ணப்பிக்கும் மணிமண்டபத்தின் பெயர் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அனுபவ தகுதிகள், இணைப்புகள் கொடுத்துருக்காங்க பற்றில, அது எல்லாமே உங்களோட என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் இணைக்கிறீங்களோ அது எல்லாமே இதில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிட்டு இடம், நாள், உங்களோட கையொப்பம் இதெல்லாம் நீங்கள் போட்டதுக்கப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும். அது வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும். இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் இணைச்சிக்கோங்க. அதாவது கல்வி தகுதியாக இருக்கட்டும், ஸோ ஜாதி சான்றிதழ், வேறு என்னென்ன ஆவணங்கள் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் இணைச்சி, ஸோ இங்கே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பற்றிலா. ஸோ அதாவது பாருங்கள், இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகம், தூத்துக்குடி மாவட்டம் 628101 கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த அட்ரஸ்க்கு வந்து 18 அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. Application form, self attest documents எல்லாம் இணைச்சு 18 அக்டோபர் ஈவினிங் 5 PM நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எந்த கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்குன்னா நூலகர் மற்றும் காப்பாளருங்கிற கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. லைப்ரரியன் கம் கேர்டேக்கருங்கிற கேட்டகரிக்கு போஸ்டிங் வந்திருக்கு. சேலரி வந்து பாருங்கள், 24,200 வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன சுழற்சி அடிப்படையில் வந்து பார்த்தோன்னா வேகன்சியுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10th வந்து நீங்கள் 10ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா CLIS இதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். Certificate in library and in information சயின்ஸ்க்கான certificate வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வயது வரம்புனா வந்து உங்களுக்கு குறைந்தபட்சம் 18, அதிகபட்சமாக நீங்கள் BC MBCயாக இருந்தால் 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சியாக இருந்தால் 37 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போகுது. இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.